வணக்கம் பிள்ளை, welcome to master key. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நமக்கு வந்தால் 8க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அது மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? நம்ம அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 5ஆம் நம்பர் வரும். ஓப்பனாகவே நம்ம சொல்லியிருந்தோம், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்த என்ன கொடுத்தோம், பி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8க்கு 2 தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது, அதுதான் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னோம், சரிங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்ததா? என்ன காரணம்னா நமக்கு தெரியும் 2ஆம் நம்பர் தான் 8க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அது நல்லாவே தெரிஞ்சதுனால தான் 8க்கு 2ங்கிறது நம்ம கணக்கை தான் திரும்ப திரும்ப காமிச்சது. 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மேலே கொடுத்துருக்காங்க 8க்கு 2. அதே மாதிரி 8க்கு 2 தான் திரும்ப வரும்னு எதிர்பார்த்து 2ஆம் நம்பர் வந்துருச்சு. அது போக நம்ம என்ன கொடுத்தோம் பாருங்கள், 5 7 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங், அவ்வளோதான். நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம், ஆல் போர்டில் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, வேறு எதுவும் வராதுங்கிறது ஓப்பனாக சொன்னோம். 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்தோம். ஒரு அருமையான வின்னிங் நமக்கு. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொன்னோம்னா 7 5 7 5, அதை தான் நம்ம முத முதல்ல திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம். 7ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கட்டாயமாக நமக்கு ஆட்டத்தில் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம வேறு எதுவும் வந்தாலும் நமக்கு இதுதான் மெயின் பிரதானம். நான் தானே முதல் டார்கெட்டே நமக்கு 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் தான். நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தேன், அதுதான் வரப்போகுதுங்கிறது எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி அதுலேயும் குறிப்பாக 2ஆம் நம்பரும் நமக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கணக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதுவும் நமக்கு வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு. ஏ போர்டு 2ஆம் நம்பர் 8க்கு 2ங்கிறது அப்படி தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் மாற்றி கொடுத்துருக்கேன். நான் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா 9 2 2 இருக்கு இல்லையா, 9 2 0 இருக்கு இல்லையா, அப்புறம் கண்டிப்பாக 2ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வைப்பாங்க. அதே மாதிரி 9 நம்பர் கொடுப்பாங்க. ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அப்படி இருந்தாலும் இப்போ பாக்கியதார 22ஆம் தேதி அந்த 2ஆம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். இந்த 22 பேஸாக வச்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கும் ஒரு கணக்கு இருந்துச்சு. அதே மாதிரி 920 அப்படிங்கிற நம்பரும் கணக்கு வச்சு தான் நம்ம கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு 8ஆம் நம்பர் ஆடாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிறது, நம்ம 2ஆம் நம்பர் ஆடாமல் விட மாட்டாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே தான் ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. அப்போ 275 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 75ங்கிறது நம்ம ரொம்ப பக்காவாக வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. ஆனால் ஆல்மோஸ்ட் நமக்கு கொடுத்தது ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருந்து நல்ல வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி காலையில் கூட நம்ம சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம்னா அதே தான் சொன்னோம். இன்றைக்கி காலையில் மாஸ்டர் கியூடியில் கூட நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 5க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்தது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் அப்படிங்கிறது ஓப்பனாகவே சொல்லி தான் கொடுத்தோம். நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. 7 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆயிருந்தது. அதனால தான் நம்ம வந்து எப்போயுமே ஒரே மாதிரி நம்பரை திரும்ப திரும்ப இப்போ இதில் ஒரு நம்பர் அதில் ஒரு நம்பர் மாற்றி மாற்றி நம்ம கொடுக்குறது கிடையாது. என்ன காரணம்னா வந்தால் ஒன்று என்ன அந்த 7ஆம் நம்பர் வரும், பவர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுமே தவிர மற்றபடி ஆள் போடுங்கிறது நம்ம எடுக்கிறது எப்போயுமே ஒரே ஸ்டாண்டர்டாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நான் எடுப்பேன். அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். நான் எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ரெகுலராக வந்து வின்னிங் கொடுத்து சடைஞ்சு தான் போயிருக்கோம் கண்டிப்பாக, சரியா? ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நேற்றாகட்டும் அதே மாதிரி தொடர்ந்து வந்து நமக்கு இந்த ஒரு ஒரு 15 அந்த 5ஆம் தேதியிலேருந்து நீங்கள் கணக்கு வச்சுங்க. 5ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. இடையில ஒரு 2 ட்ரா என்னமோ மிஸ் ஆயிருந்தது. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணிட்டோம். சரியா? அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 499வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ட்ரையல் நம்பர் நாளைக்கு அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி வந்து 812 அப்படிங்கிறதான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. 812 ட்ரையல் நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, போன வாரமே எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ரா நம்பர் எப்படி ஆடினாங்க, 900 அதாவது 498ங்கிற நம்பருக்கு நமக்கு என்ன 94ன்னு ஆடினாங்க. சரியா? 49 94 அப்படியே ஆடிட்டாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி ஏதாவது ஆடுறதுக்கான சான்சஸ் கிடைக்குமா அப்படின்னா, ஆமாம், கண்டிப்பாக எனக்கு ஒரு சில நம்பருக்கு ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி கூட நமக்கு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடினாங்க, டபுள்ஸ் ஆடினாங்க, 494ன்னு ஆடினாங்க இல்லையா? 494. அது போக நமக்கு இன்றைக்கி 4 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 9 வருதான்னா இல்லை, நமக்கு வேறு மாதிரி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். பார்க்கலாம் 4 9க்கான வாய்ப்புகள் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? எனக்கு இதில் 4ஆம் நம்பர் மேலே 9ஆம் நம்பரே டவுட் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குது. பட் அது பார்ப்போம், அந்த ஒரு நம்பர் மட்டும் மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 275. சரியா? 275. அதுக்கு போக 499ங்கிறது உங்களுக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். எனக்கு அதிகமான வரக்கூடிய நம்பரை நம்ம மேட்ச் பண்ணி தான் இந்த ட்ராவில் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக அது நமக்கு சூப்பராக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? உங்கள் கணக்கு இது மாதிரி வருது, இன்னும் இல்லைங்க எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து நாளைக்கு வந்து நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு 4 நம்பர் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். நமக்கு வந்து நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எந்த நம்பர் நாங்கள் 3ஆம் நம்பர் தாங்க. 3ஆம் நம்பர் நாளைக்கு கன்ஃபார்ம் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு ரொம்ப ரொம்ப இதான் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு 2க்கு 3 ஆடலாம், 3க்கு 7க்கு 3 ஆடலாம், 5க்கு 3 ஆடலாம். 3 போர்டுக்குமே நமக்கு 3ஆம் நம்பருங்கிறது நாளைக்கு கொஞ்சம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் 3ஆம் நம்பருக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. சரியா? நான் தான் சொன்னேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் வருதுன்னு தான் ஓப்பனாக சொல்கிறேன். நம்ம நேற்று சொல்கிறதுல என்ன சொன்னோம், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம தான் சொன்னோம் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி தான் நமக்கு வருது. சரியா? இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் 7ஆம் நம்பர். இல்லைங்க திரும்ப 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு வந்து 2க்கு 7ன்னு திரும்ப மேட்சாக இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங். இன்றைக்கி தான் 7ஆம் நம்பர் வந்திருக்கு, இன்னும் 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் நிற்கிது. நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ வந்து பி போர்டில் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்காக இருந்தது. பி போர்டிலேருந்து நமக்கு எத்தனை நாள் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 43 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு எடுத்தாங்க 43, நீயோட 44 நாள் அதை எடுத்தாங்க. இன்னும் 21 நாள் பெண்டிங்கு அப்படியே தானே நிற்கிது. இன்னைக்கு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் 21 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் நிற்கிது. 21 நாள் பெண்டிங் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். 21 நாள் பெண்டிங்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அது மாதிரி நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸும் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுத்துங்க. இப்போ வந்து நமக்கு 3 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன நினைக்கிறேன்னா 827 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம், இல்லை 823ங்கிற நம்பர் ஆடலாம். அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நம்பராகவும் தெரியுது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க. 5ஆம் நம்பர் தாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா 5ஆம் நம்பர் போட்ட வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் திரும்ப திரும்ப 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் வருதுன்னு பாருங்க. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பெண்டிங் இல்லாத நம்பர்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட 19 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் நிற்கிது. பெண்டிங் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அது போக 7க்கு 5ங்கிறது என்றைக்குமே நீங்கள் மாஸ்டராக வந்து விழுகும், மாதம் வந்து விழுந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ண டக்குன்னு வந்து நமக்கு எடுத்து ஆடக்கூடிய நம்பரில் 7க்கு 5, 5க்கு 7ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அது நீங்கள் முயற்சி பண்ணால் நாளைக்கு வின்னிங் எடுத்துடலாம் கண்டிப்பாக. ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலாம். இருக்கான்னு பாருங்கள். நம்ம இன்றைக்கி நேற்று என்ன சொன்னோம், 75 தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்ன முடியாது. அதே மாதிரி தான் இன்றைக்கும். இதில் வந்து மறுபடியும் நம்ம என்ன பார்க்கணும், ஒரு சில நம்பர்கள் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு திரும்ப இது வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் கிடைக்கிது. சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் 1ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும் நாளைக்கு. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது பி போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. யாருக்காச்சும் பி போர்டில் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் ஆல் போர்டில் கூட 1ஆம் நம்பர் போட்டு நீங்கள் ஜெயிக்கிறதா இருந்தால் ஜெயிச்சிக்கலாம். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு கட்டாயமாக இருக்கும். ஏன்னா எனக்கு என்ன நினைக்கிறேன்னா 7க்கு 1 அல்லது 5க்கு 1 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் அது மாதிரி 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அது 3ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி 1ஆம் நம்பரும் பெஸ்ட்டான ஒரு நம்பராக தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நான் அது கொடுக்கக்கூடிய நம்பர் இதுதான் எனக்கு மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு வந்து தட்டி தூக்கலான்னு எதிர்பார்க்கணும் 8ஆம் நம்பருங்க. ஏன் 8ஆம் நம்பர் சி போர்டு வைக்கிறோம் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது பெண்டிங் நம்பரானா ஆமாம், கிட்டத்தட்ட 21 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. இந்த மாதமே நமக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் கிடைக்கவே இல்லை. நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும், பி போர்டில் 8ஆம் நம்பரே கிடையாது. நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு 21 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக நாளையோட சேர்ந்து 22 நாள் ஆச்சு. அப்போ நமக்கு இன்னும் வரல. இந்த மாதம் பூராமே 8ஆம் நம்பர் சி போர்டில் நமக்கு கிடைக்கவே இல்லை. எல்லா போர்டுமே கிடச்சிச்சு, பட் சி போர்டில் 8ஆம் நம்பர் கிடைக்கல. அப்போ 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கும் 3 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரப்போகுது. அதில் மாற்றமே இல்லை. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கும் அது ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, A board வந்து நமக்கு 7 3 ரெண்டு நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. நீங்கள் யாருக்காவது ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அது அஞ்சாம் நம்பர் வரணும் அல்லது ஒன்றாம் நம்பர் வரணும். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 275ன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அது மாதிரி நமக்கு அதே மாதிரி இதில் நாலாம் நம்பரு வருமா அப்படின்னு கேட்டால் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 1 2 3 3 டைம் நாலு நம்பர் இருக்குது. ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் 3 டைம் இருக்குது. நமக்கு அதெல்லாம் கணக்கில் வரவே இல்லை. நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்பதாம் நம்பர் மட்டும் நமக்கு ஒரே ஒரு டைம் வந்து நமக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கணக்கு வருது. ஒன்பதாம் நம்பர் வந்தால் இதுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் தான் நாளைக்கு வந்து அப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நாலாம் நம்பரும் பெண்டிங் இல்லை, அதே மாதிரி ஒன்பது நம்பரும் பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? அது சப்போஸ் வர மாதிரி இருந்தால் இது வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் இதில் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நான் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப சிம்பிளாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் இது கட்டாயமாக வரணும். அது போக எட்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம் பாருங்கள், தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வர நம்பர் எல்லாமே ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் கொடுத்துட்டு வரேன். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். பட் அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும், இதில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்தால் ஏழாம் நம்பர், புரியுதுங்களா? பட் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்மாகவே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.